சாஃப்ட்வேர்ல நான் என்னோட முதல் வேலைக்கு சேரும்போது அது எனக்கு ரொம்ப கஷ்டமான ஆண்டுகளாக இருந்துச்சு. எனக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கல. கிடைச்சதெல்லாம் எனக்கு தேவையானது இல்லை. ஆபீஸுக்கு எத்தனை மணிக்கு வரணும்னு வேற யாரோ முடிவு செய்வாங்க. நான் ராத்திரி நேரம் வேலை செய்கிற ஆளு. அவங்க காலையில் 9 மணிக்கு வர சொல்லுவாங்க. சரின்னு நான் போயிடுவேன். காஃபி குடிச்சுக்கிட்டு எப்படியாவது முடிச்சிருப்பேன். என்னோட வேலை செய்யும் முறை எப்படின்னா, சீக்கிரமா முடிக்க வேண்டிய விஷயங்களை சட்டுன்னு முடிச்சிடுவேன். அப்புறம் மீதி நேரம் முழுக்க என்னோடது தான். வேலை முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு நீங்க அங்கே இருக்கணும், நாள் பூரா வேலை செய்யறதா காட்டணும். அது ஒரு கட்டாயமா எனக்கு தோணுச்சு. அதனால நான் ஆஃபீஸ்லேயே உட்காந்து அவங்களோட சிஸ்டம்ல கவிதைகள் எழுதுவேன். இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ கோடிங் வேணுமோ அதை நான் முடிச்சிட்டேன். இனி நான் அங்கேருந்து கிளம்பி லைப்ரரியில் உட்காரணும். என் பாஸ்க்கு அதை கேட்டால் கோவம் வரும். இந்த புது ஃப்ரெஷர் ஏன் சீட்டில் இல்லைன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்குள்ளேயே லைப்ரரிக்கு வந்து கண்டுபிடிச்சு திரும்ப கூட்டிட்டு போவார். நான் அவங்களோட சிஸ்டம்லேயே கவிதைகளையும் அவங்களோட பேப்பர்லேயே பிரிண்ட் அவுட்டுகளையும் எடுப்பேன். அதில் இப்படி எழுதப்பட்டிருக்கும்: 1000 எல்லைகளில் என் வாழ்க்கையை நீங்கள் கட்டி போடுங்கள். நான் எனக்கான ஒரே ஒரு எல்லையை மட்டுமே விரும்புகிறேன். அந்த எல்லைக்காக நான் சாகவும் தயாராக இருக்கிறேன். அங்கே உங்களை அனுமதிக்க மாட்டேன். இதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது. உங்க வண்டியை ஓட விடுங்க. எது உடையுதோ அது உடையட்டும். அது உடைய தகுதியானது மட்டும்தான். நம்புங்க, ஒருபோதும் உடையாத ஏதோ ஒன்று அங்க இருக்கு.